அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இயற்கையோட கண்டிப்பாக நீங்கள் ஒன்றி வாழ்ந்தீங்க அப்படின்னா நோய் இல்லாமல் வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நம்ம யோகா நெறியில் வந்ததுக்கு அப்புறமே இல்லை இதுக்கு முன்னாடியுமே நம்ம கொஞ்சம் இயற்கையாகவே இருப்போம். எல்லா பொருளையுமே வந்து பாதுகாக்கிறதுல எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அதே போல் தான் ரோட்டு வட்டில் அவங்க கொல்லியிலேருந்து நிறைய பனங்கொட்டைகள் எடுத்து வந்து கொட்டிட்டாங்க. ஸோ நாம் என்ன பண்ணோம், இந்த வருடத்துக்கு பனங்கிழங்கு நம்ம காசு போட்டு வாங்குறதோட நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி செட் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி புதைச்சி வச்சோம் அப்படின்னா பனங்கிழங்கு வரும். நம்ம உறவினர்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உருவாக்குனது தான் இது. என்ன அப்படின்னா இப்போ பாருங்கள், இதில் ஒரு இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாங்க. இது மாதிரி கொஞ்சம் மண் வந்து மேடாக வந்து கட்டிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு பனங்கிழங்கை புதைக்கணும். இது வந்து என்னுடைய மூதாதையர்கள்லாம் யாரும் நமக்கு சொல்லித்தரல. பட் இருந்தாலும் நமக்கு இது மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட், அதாவது இயற்கை மீது சில இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நம்ம வந்து இப்போ மேக் பண்ணோம். ஸோ என்னோட தம்பிலாம் இந்த பனங்கிழங்கு வந்துட்டு நம்ம புதைச்சி வச்சோம்னா ஒரு மூணு மா மூணு மாதம், அதாவது இரண்டரைல இருந்து மூன்று மாதத்துக்கு வந்துட்டு இது வந்து தயார் நிலைக்கு ஆகுமா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த மாதிரி பில்லு வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த கிழங்கு வந்து முத்திடுச்சு அப்படின்ற ஒரு வழிமுறைகளை சொல்கிறாங்க. பாருங்க, இந்த பில்லை பாருங்க, இதை பாருங்க. ஸோ இது வந்து ஓலை, இதுதான் வந்துட்டு என்ன பனை மரமாக ஆகிறது. இது வந்து நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா இதில் பனை மரம் வந்துடும். ஸோ இந்த இடத்துல நம்ம பனை மரம் வட விட மாட்டோம். ஏன்னா இது வந்து ஒரு வயல். இது இந்த பில்லு மாதிரி வளர்ந்துருக்கு இல்லையா, இதுதான் மரமாயிடும் எதிர்காலத்தில். ஆனால் இது வந்து ஸோ நமக்கு வந்துட்டு நம்ம உறவினர்கள், அதாவது நம்ம தாய் மாமர்கள் வந்து நமக்கு கொஞ்சமாக இடம் விட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பனை மரம்லாம் வைக்க முடியாது. ஆனால் பல வருடங்களாக நாங்கள் வந்துட்டு சில ஆற்றுக்கு மீன் பிடிக்க போகும்போது இது மாதிரி பனை விதைகளை வந்துட்டு நட்டுட்டு வரோம். அடுத்த வர சங்கதிகளுக்கு அது கிடைக்கும்ட்டு அது நீங்களும் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் உங்களுடைய சங்கதிகளுக்கு அது ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் பனை மரத்தோடைய என்னென்ன பலன்கள்ன்றது இன்றைக்கி எல்லாரும் உலகம் பூரா இன்றைக்கி தெரிஞ்சுட்டு அதை மேன்மைப்படுத்திட்டு வராங்க. அதுக்கு விளக்கம் நம்ம கொடுக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதாவது குழந்தைங்களுக்கு இது மாதிரியான விளக்கங்களை கொடுங்க. என்னுடைய பையனுக்கு நான் அனைத்து வகையான கலைகளையும் கற்றுக் கொடுக்குறேன். ஸோ அவன் எல்லாத்துலேயுமே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுன்றதை நான் முன்வைக்கிறேன். கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் இது மாதிரியான செயல்பாடுகள் வந்து அவனை வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கும். ஏன்னா எப்படி இந்த பொருள் கிடைக்குது அப்படின்றத தெரிய வருன்றதுக்காக நான் கொடுக்குறேன். என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய என்னுடைய மாணவர்கள், என்னுடைய ஸ்டூடெண்ட்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும். இது வந்து கொட்டியிருந்தாங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் பெட்டு போட்டோம். இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருப்பேன். என்னோடய அப்பா அம்மா, என்னுடைய உறவினர், மனைவி எல்லாமே சேர்ந்து இதுக்கு நம்ம வேலை பார்த்தோம், எங்கள் சித்தி எல்லாமே. ஸோ அதே மாதிரி தான் இப்போ பாருங்கள், அழகாக கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன இன்னொன்று சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி வந்து கிழங்கு வந்து கிழிச்சிட்டு இருக்கணும், இது மாதிரி வந்து வெடிப்பு விட்டுருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்படி வெடிப்பு விட்டு இருந்தது அப்படின்னா இந்த கிழங்கு வந்து தகுதி பட்டுறது அப்படின்றாங்க. இதுலேயே இன்னொரு ஸ்டேஜ் நல்லா முத்தி நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும், நார் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் அவிச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காய வச்சு பொடி பண்ணி இன்றைக்கி வந்து நிறைய இயற்கை கொடுக்கக்கூடிய கடைகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி கடைகளில் வந்துட்டு மூலிகை கடைகள்லாம் வந்து விற்பனை பண்ணுறாங்க. அதை கஞ்சியாக காசி குடிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு மகத்துவம் வந்து இந்த கிழங்குல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொட்டையை வந்துட்டு நம்ம வெட்டி எடுத்தோம்னா இதுக்குள்ளே ஒரு சாதம் போல் இருக்கும், அதாவது அந்த பூ போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூவை எடுத்து நம்ம வந்து உணவாக சாப்பிட்லாம். ஆனால் இப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, இப்போ மழை பெய்ததுனால இந்த விதைக்குள்ளே வந்துட்டு நீர் அதிகமாக ஆனதுனால நம்ம இதை வெட்டும் பொழுது உள்ள தண்ணி ஆகிட்டு அது வந்து நல்லா உணவை எடுத்துக்கிறதுக்கு இனிப்பு சுவை குறைஞ்சி போயிருக்கு. நான் உங்களுக்கு பதிவு கடைசியில் அதை நான் வெட்டியுமே காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் கிழங்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம பெட்டு போட்டுட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் மேட்டு பகுதியாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நோண்டுறதுக்கு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. பாருங்கள், அழகாக எப்படி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்து பாருங்க, அழகாக இந்த மாதிரி எடுத்து இப்படி பிடுங்கினோம்னா இந்த பாருங்க கிழங்கு அழகாக வந்துடுச்சு பாருங்க. ஸோ இதுதான் வந்து கிழங்கு. வாழ்க்கையில் வந்து பணம், பதவி, காசு, அப்புறம் நம்ம எல்லாமே வந்துட்டு சம்பாதிச்சலாம், எல்லாமே பண்ணிடலாம். இது கூட காசு கொடுத்து ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு நாலு கிழங்கு வாங்கி சாப்பிட்றதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி எல்லாருமே அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்க. ஆனால் நமக்கு ஒரு வேலையை வந்து நம்ம உருவாக்குறோம் இல்லையா? இது வந்து நான் ஒரு நாலஞ்சு மூட்டமாக மூட்டை எடுத்துகிட்டு வந்து கொட்டி அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து என் கூட என்னுடைய அம்மா, அப்பா, என்னுடைய மனைவி, என்னுடைய சித்தி எல்லாமே ஒர்க் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது அதில் வர ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பலன் பொழுது அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கூடவே வந்து என்னுடைய மா என்னுடைய மகன்களுக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு நான் இதை பற்றியான விளக்கங்கள் கொடுக்கும் பொழுது எனக்கு இவன் எதிர்காலத்தில் வந்து இன்னும் இதை பற்றியான விளக்கங்கள் அவன் கொடுப்பான் அப்படின்றது ஸோ இவனுக்கு தெரிய வந்துடும் இதோடைய மகத்துவம் என்ன அப்படின்ட்டு. எனக்கு என்னுடைய தாய் தந்தைகள் இதை சிறு வயதில் எனக்கு அதிகமாக எனக்கு பாடமெல்லாம் சொல்லலை, இதை ஒரு கிழங்கா எனக்கு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், அவ்வளோதான். இன்னைக்கு படித்ததுனால, ஒரு ஆசிரியர் என்பதனால, ஒரு யோகா ஆசிரியர் என்பதனால இதை வந்து இன்னைக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறோம், நம்மளும் உணவாக எடுத்துக்கிறோம். அதாவது இதோடைய பலன்கள் என்ன அப்படின்றத உணவாக உட்கொள்ளும் பொழுது தெரிய வரும். நிறைய நார்ச்சத்துக்கள் மிகுந்த ஒரு ஒரு பொருள் இது. வருடத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக எப்பயுமே கிடைக்காது இது. இது எடுத்து பதப்படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா அது அப்புறம் நம்ம பயன்படுத்தலாம். வருஷம் பூரா பயன்படுத்துகிற மாதிரி இப்போ வந்து டெக்னாலஜி மாறிச்சு, இப்போ அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வருடங்களில் ஒரு வருடங்களில் ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம இதுக்கு போய் காத்திருந்து இதை நம்ம செய்யணும். அதுக்கு இவ்வளோ வேலைப்பாடுகள் நம்ம செய்யணும். இப்படி செய்தால் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டாண்ட இது மாதிரி பணங்க கொட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா பழம் பழுக்கும்போது வேஸ்ட் ஆக்காமல் நீங்களும் உங்கள் நேரங்களை கொஞ்சம் ஒதுக்கி இதுக்காக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படிதான் எடுக்கணும்.
என்ன வெறும் கொட்டை பணம் கொட்டை.
மண் இன்னும் நல்லா மென்மையாக இப்போ மெது மெதுன்னு இருந்தது அப்படின்னா, சாஃப்டாக இருந்தது சேண்ட் அப்படின்னா, இன்னும் சாயில் வந்து நல்லா சாஃப்டாக இருந்தது அப்படின்னா இன்னும் சூப்பராக கிழங்கு வந்து அழகாக வரும். இது வந்து நல்லா சாஃப்டான ஒரு சாயில் தான். இது நல்லாவே வந்து க்ரோத் கொடுக்கும். பாருங்கள் கிழங்கு இதில் நிறைய சைஸ்லாம் பெருசு பெருசாலாம் வரும். இது மாதிரி ஒன்று ரெண்டு வந்து கிழங்கு வந்துட்டு காய்க்காமலே, அதாவது உள்ள கிழங்கு போகாமலே இது மாதிரி கொட்டை வந்து வீணாக வருதுமே இருக்கும். இது மாதிரி நமக்கு சிலது வரும், அது போல இருக்கும், வராமலும் இருக்கும். அதுக்காக நம்ம அதை ஃபீல் பண்ண தேவையில்ல. பட் நீங்கள் வந்து இங்கே பாருங்க கிழங்கு எடுப்பா தம்பி, யோசிக்க எடுக்க போகிறான். நல்லா உள்ள அடியில் போட்டு தூக்கணும். நல்லா ரெண்டு கையில் பிடிச்சிக்கோ. நல்லா ரெண்டு கையில் பிடிச்சிக்கோ. கிழங்கு வந்து கீழே பிடிச்சி தூக்கினா தான் உடைக்காம தூக்கணும். அப்புறம் உடச்சிச்சு பாருங்க. இந்த மாதிரி காட்டுப்பா. இந்த மாதிரி நீங்கள் கிழங்கு ஆட்டி கொஞ்சம் மேலோட்டு வேணால் கிழங்கு உடைய ஆரம்பிக்கும். நம்ம கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் நோண்டி எடுத்தோம்னா அழகாக வரும். தரம் பாருங்க, பாருங்க இங்கெல்லாம் வரும் பாருங்க. இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இந்த இடத்துல விடுவோம். இங்கே பாருங்க. ஆ எடுப்பா. ம் காட்டுங்க காட்டுங்க. ம் கிழங்கு காட்டுங்க. ஐயா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. நம்ம மாமா வீட்டு கொல்லையில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவார். அவர் கொஞ்சம் சாப்பிட வந்து நாங்கள்லாம் ஜாலியாக பார்த்துட்டு நாங்கள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு எங்களுக்காக வந்து இங்கே பாருங்க ரொம்ப நேரமாக ஹெல்ப் பண்ணுறாரு. முகத்தை காட்டுங்க பாருங்க, ரொம்ப நேரமாக ஹெல்ப் பண்ணுறாரு. ஐயாவுக்கு நம்ம இன்னைக்கு கிழங்கு கொடுத்து ஒரு என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக. நான் ரொம்ப கஷ்டம் தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மண்ணு பாருங்க, ரொம்ப கஷ்டம். கஷ்டப்படாமல் கண்டிப்பாக எதுவுமே கிடைக்காது வாழ்க்கையில்.
ஆமாம்
கஷ்டப்பட்டாதான். இப்போ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, வாழ்க்கையில் ரொம்ப இறுக்கமாக இருந்துட்டா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்களே. இருக்குன்னா மனம் இறுக்கமாக இருக்கலாம், பணம் இறுக்கமாக இருந்தாலுமே கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த கிழங்கு. இந்த மரத்துடைய வேர் வந்துட்டு இறுக்கமாக இருந்தனால முழுமை பெற முடியல.
ஆமாம்,
இந்த கிழங்கால வந்துட்டு இந்த அளவுக்கு லென்த் வந்து வர முடியல பாருங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை. ஸோ எதுவாக இருந்தாலும் மென்மையாக இருந்தது அப்படின்னா வளர்ச்சி நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மனசை மென்மையாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சால் சின்ன சின்ன மெடிடேட் பண்ணுங்க. பாருங்க ஐயா ரொம்ப கஷ்டப்படு, இவ்வளோ வயசுலையுமே அழகாக ஒர்க் பண்ணுறாரு இல்லையா? அவரை தான் வந்தார். நாங்கள் அவரை டிஸ்டர்ப் பண்ணி கூப்பிடலாம் இல்லை, அவர் நம்ம கூட ஜாலியாக நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ட்டாலும் அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மகிழ்ச்சி தான். இது மாதிரிலாம் யாரும் இந்த காலகட்டத்தில் நாங்களே வந்து தன்னால் வந்து ஒர்க் பண்ணலாம் மாட்டாங்க. இந்த உலகம் அந்த மாதிரியான உலகம். பார்ப்போம் அப்படின்ட்டு தெரியல.
வரட்டும் பார்த்துக்கலாம். என்ன பண்ணு நம்மளை மாரி என்ன பண்ணுவாரு?
இது மாதிரி தான் வந்துட்டு கிழங்கு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேக் சைடில் ஒரு கட்டிங்கு, இப்படி ஒரு கட்டிங், ரெண்டு கட்டிங் போட்டு நம்ம வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு அப்படியே நம்ம அவிக்க வேண்டியது தான். அவிச்சிட்டு ஒரு அஞ்சு கிழங்கு பத்து அப்படியே நம்ம ஒரு இருபது ரூபா முப்பது ரூபான்னு சேல்ஸ் சேல்ஸ் பண்ணிக்குவாங்க.
அது அது ஓட்டிடலாம்.
ஆனால் இது நம்ம சேல்ஸ் கிடையாது, இது எல்லாமே நம்மளுடைய ரிலேஷனுக்கு தான். நம்ம அப்படியே ஒரு இது ஒரு சர்வீஸ் மாதிரி தான் வச்சுங்களேன்.
ஆமாம்.
நம்ம இது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். சும்மா நம்ம மெனக்கெட்டு செய்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அதில் கழுவு இதை கழுவிட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
அம்மா தண்ணி ஒன்று தண்ணிட்டு.
இது ஃபுல்லாக இது முடியல, அப்படியே உட்காந்துட்டா வேலைக்கு ஆகும். இது பார்த்தீங்கன்னா கிழங்கே வரல ஆக்சுவலாக. இதில் வந்துட்டு அந்த உள்ள சாதம் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஸ்பவுட்டட் மாதிரி சோறு அதை சொல்லுவாங்க, ஸ்பவுட்டட்னு சொல்லுவாங்க.
சோறு சோறு சோறு
பாருங்க, இது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு. என்ன பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஓரளவுக்கு தண்ணி வந்துட்டு அப்படியே இதாக இது ஒரு ஓரளவுக்கு இது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, இது நல்லா இல்லைப்பா எதுவுமே.
நல்லா இருக்கும்.
ஆனால் நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி அதில் ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கும். இப்போ பாருங்களேன்,
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாருங்க, வெயிட் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கா இதில் பாருங்க.
அடிப்பண்ணு கொட்டையில் அப்படி தான் இருக்கும். ஆமாம்
இது இங்கே பாருங்க, மழை பெஞ்சதுனால இதை பாருங்க, மழை பெஞ்சதுனால தண்ணி எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
ஆமாம்
இங்கே பாருங்க, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க மழை பெஞ்சதுனால.
ஆமாம் ஆமாம். அது அப்படி தான் இருக்கும். அதான்
இதெல்லாம் இது வந்து அழகாக சூப்பராக இருக்கும், நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இந்த டேஸ்ட்லாம் இல்லை அவ்வளோவா, டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் இருக்காது.
இது வந்து மழை பெஞ்சதுனால இது மாதிரி ஆகிடும், தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோ. இங்கே பாருங்கள், இந்த இது எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்க.
ஆ, அது
இது வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். அது சூப்பராக இருக்கும்
இது வந்து நம்ம பசங்களுக்கு பிள்ளைகள் வந்து சாப்பிடுப்பா, இது சாப்பிடலாம். காரணம்னா இது கிழங்கு இறங்கல சரியா, ப்ளஸ் வந்து அப்படியே நீரோட்டம் வந்து அப்படியே இல்லாமல் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆகிடுற கிழங்கு பார்க்குறதுக்குமே எப்படி பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கா?
அது அருமையாக இருக்கும்.
நல்லா சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்.
அது அதுக்கு முன்னே இந்த நாங்கள் பசங்களை இந்த கொட்டையை பூரா நறுக்குது நாங்கள் உக்காந்துக்கின்னு மெனக்கிட்டு.
என்னப்பா சின்ன வயசில் ஐயா சொல்கிறா பாருங்க, சின்ன வயசில் இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி இது வந்து ரேர் தான். ஏன்னா வந்து மழை டைமில் வந்துட்டு என்ன ஆகிடுனா இது வந்து கிடைக்காது அவ்வளோவா, அழுவிடும் சுத்தமாக.
ம் அழி போடுது
நான் உங்களுக்கு அந்த பதிவில் காட்டினேன் இல்லையா, அது முன்னாடி பார்த்த விதை பார்த்தீங்கன்னா நீர் அப்படியே தண்ணி பாருங்க. இதில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க, இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க.
அது அது நல்ல சுத்தம் பொங்க சோறு மாரி இருக்கும் அது.
இது எப்படி பாருங்க, இது எப்படி பாருங்க, குழ குழன்னு இருக்கா அது பாருங்க.
ஆமாம்.
இதை பாருங்களா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, வரவே வராது, கல் மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே டிஃப்ரென்ஸ் அதுதான்.
இந்த தப்பு மாங்காய் சொல்லுவாங்க இல்லையா, பாருங்கள் நிறைய பறிச்சிட்டோம். அந்த தப்புக்கா கம்புட்டுக்கா அப்படின்வாங்க. இந்த சீசனில் கொஞ்சம் கிடைக்கும். நாங்கள் அழகாக பறிச்சுட்டு இதையுமே எடுத்துக்கிட்டோம். ஐயாவுக்கும் கிழங்கு கொடுத்து அனுப்பியாச்சு. ஸோ நம்மளும் இதை வந்து அலசி பேக் பண்ணிக்க வேண்டியதுதான். இங்கே விட இப்போ இங்கே தாப்பா எத்தனை சீக்கிரம். ஒரு வழியாக அவிச்சாச்சு கிழங்க. ஸோ இதுதான் மாதிரி இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி அவிக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். கிழங்கு பாருங்கள் அழகாக. அவ்வளோதான், வேச்சாச்சு கிழங்கையுமே ஒரு வழியாக முடிச்சாச்சு.